இப்போ உள்ள காலகட்டத்துல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் முன்னேறவே முடியல. இதுக்கான காரணம் என்னன்றது அவங்களுக்கும் தெரியல. எப்படி இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்து?
ஒரு வேடிக்கையான ஒரு கதை ஒண்ணு சொல்லட்டா. ஒரு ஊர்ல நமக்கு வந்து ஒரு விழா நடக்குது. அப்ப வந்து பனை மரம் அங்க தேவைப்படுது. அப்ப அந்த பனை மரத்தை போய் வெட்டி அதை மாட்டு வண்டியில ஏத்திட்டு வர்றதுக்காக ஒரு 6 பேர் சேர்ந்து அதுல போறாங்க. மாட்டு வண்டியை எடுத்துட்டு அந்த பனை மரத்தை வெட்டுறதுக்காக போறாங்க. அப்ப மரத்து பக்கத்துல போய் நின்றுட்டு எல்லாரும் பேசுறாங்க, நம்ம அந்த மரத்தை வெட்டி கீழே சாய்ச்சி துண்டு துண்டு ஆக்கி அப்புறம் திரும்பி ரெண்டாவது முறை லோடு ஏத்தி வண்டியில ஏத்தி நம்ம கூட்டி கொண்டு போறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும், அதை விட ரொம்ப சூப்பர் ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வந்து வெட்டி அப்படியே வண்டியில சாய்ச்சிரும் அப்படின்ட்டு மரத்து ஓரத்துல வண்டியை கொண்டு போய் வச்சு அப்படியே வெட்டி வண்டியில சாய்ச்சிருக்காங்க. அப்ப வண்டியில சாய்க்கும் போல அந்த வண்டி மாட்டு வண்டியானது வந்து சுக்கு நூறு அப்படியே டோட்டலா தெரிச்சு ஓடி சின்னாபுரம் ஆகி போச்சு. அப்ப அந்த மாட்டு வண்டி சுக்கு நூறா போனது கூட அவங்களுக்கு பெருசா தெரியல, ஐடியாலாம் சரிதான், ஆனா வண்டி சரியில்லை அப்படின்னு இருக்காங்க. ஒரு பனைமரத்தை வெட்டி மாட்டு வண்டியில சாய்க்கிற அளவுக்கு யோசிக்கிறேன்னா அவங்களும் கடின உழைப்பாளிகள் தான். புத்தியை வந்து நிதானமா யோசிக்க தெரியாம நம்மளோட பார்வைகள் வந்து அதாவது சம்பந்தம் இல்லாம நம்மளோட உழைப்பை வந்து நம்ம விரயமாக்குறோம். உழைப்பு வந்து இன்னைக்கு வந்து நாம நினைக்கிறது வந்து கண்டிப்பா நம்மள ஊதியத்தை கணக்கு பார்த்து உழைக்கிறதுனாலதான் இன்னைக்கு எந்த ஒரு வேலையும் உருப்பட மாட்டேது. எல்லாமே வந்து தான் பார்க்கிற வேலைக்கு இதுதான் அதோட நிர்ணயம் ஒரு வேலைக்காரன் தீர்மானிக்கிறான். உற்பத்தி செய்யற அந்த முதலாளிமார்கள்லாம் எவ்வளவு சீரழிகிறாங்க தெரியுமா? இன்னைக்கு உழைப்பாளிகள்லாம் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. கடினமா எங்க உழைக்கிறீங்க? எந்த வேலைக்கு நம்ம கூலி இல்ல, கம்மியா இருக்கு. கொத்தனார் வேலைக்கு 1000 ரூபாய்க்கு மேல, ஆசாரி வேலைக்கு 1000 ரூபாய்க்கு மேல, பெயிண்டர் வேலைக்கு 1000 ரூபாய்க்கு மேல, இதை விட என்ன வெல்டிங் வேலைக்கு 1000 ரூபாய்க்கு மேல, டர்னர் வேலைக்கு 1000 ரூபாய்க்கு மேல, என்னதான் கம்மியா இருக்கு? 1000 ரூபான்றது மாசம் எவ்வளவு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாசம் 30,000, வருஷம் 3.5 லட்ச ரூபா. அப்ப சர்வசாதாரணமா ஒரு வருஷத்துக்கு 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்க, மாசம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு அரசு உத்தியோகத்துல கூட 12,000 ரூபாய், 18,000 20,000 தான் அரசு உத்தியோகத்துக்கே கிடைக்குது ஆரம்ப விலை. அப்ப ஒரு ஆரம்பத்துல போய் அரசு வேலை பார்க்க தொடங்குறவங்களுக்கே அந்த வேலை நம்மளால 30,000 ரூபாய் உன்னால மாசம் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா நீ திட்டமிட தெரியல. நினைச்சதெல்லாம் வாங்கணும், நினைச்சதெல்லாம் பார்க்கணும், நம்ம செய்யறதெல்லாம் சரியா நடக்கணும், எல்லாரும் விட நாம வித்தியாசமா வாழணும் அப்படின்ற அந்த ஒரு கலாச்சாரத்துக்கு தகுந்தாப்புல நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றம் போல, அப்ப நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியம், நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட தேவைகளுக்கு தகுந்தாப்புல நம்மளோட வருமானம் பத்தல அப்படின்னு. அப்ப ஆசைகளை வந்து நாம விசாலப்படுத்தும் போல நம்மள இப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்துதான் ஆகும். கடினமா உழைத்து நமக்கு மிச்சப்படுத்த முடியல, முன்னேற முடியல. முன்னேற முடியலன்னா என்னம்மா முன்னேற முடியலன்னு எதை வச்சு சொல்றீங்க? அன்னை தெரசா வந்து அல்பேனியா நாட்டுல இருந்து நம்மளோட கல்கத்தா வந்து சேரும் போல அவங்க கையில என்ன இருந்துச்சுன்றீங்க? இன்னைக்கு உலகத்தவே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தாய்.
உலகம் அத்தனையும் வந்து அவங்கள வந்து இன்னைக்கு தாயா கொண்டாடுறாங்க அப்படின்னா வெறுங்கையில வந்தவங்க தானே. அவங்களோட வாழ்வாதாரத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களோட கால சூழ்நிலையில கொண்டு வந்திருப்பாங்க. இருக்கிறதுல நிறைவு காண்றக்குரிய மிகப்பெரிய ஃபார்முலாவை கத்து கொடுத்த ஒரே பெண்மணி அப்படின்னா மதர் தெரசாவை தான் நான் சொல்ல முடியும். இங்க கேட்டு போன இடத்துல வந்து பசியும் பட்டினியுமா வாடிக்கிட்டு இருக்காங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு சொல்ல போல அவன் கொடுத்த வந்து மிகப்பெரிய ஒரு காணிக்கையை கையில வச்சுட்டு போல அவங்க சொன்னது இதை நான் வச்சுக்கிறேன், அவங்க பசியா வாடுறவங்களுக்கு கொடுங்க அப்படின்ன போல அவனோட வாழ்க்கை மாற்றம் மிகப்பெரிய அளவுல அவனை பாதிப்பு ஏற்படுத்தி அந்த மதர் தெரசாவுக்கு அவனோட அந்த ஒரு அதுக்கு பின்னாடி அவங்கள அவன் ஃபாலோ பண்ண தொடங்கியிருக்கான். உழைப்பின் அந்த அருமை, உழைப்பின் ஊதியம் நிச்சயம் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏதாவது ஒரு மூலையில நிச்சயம் கொடுக்கும். அப்ப எதுவுமே வந்து நமக்கு நான் நினைக்கிறது மாதிரியே கஷ்டப்பட்டேன், அந்த வாழ்க்கையை வந்து அடைய முடியல அப்படின்னா இது நம்மளோட திட்டம் கண்டிப்பா நம்மள பலவீனமா இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம கஷ்டத்தை வந்து இப்ப வந்து நம்ம அனுபவிக்கிறோம். காரணம் என்னோட 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் தான் ரைட் ஓகே. அதுக்கு அடுத்து மீதி உள்ள 16 மணி நேரத்தை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? பொழுதுபோக்குறோம், கண்ட மாதிரியே சினிமா பார்க்கிறோம், சம்பந்தம் இல்லாத நம்மளோட நேரங்களை வீணடிக்கிறோம். ஏன் பகல்ல வந்து 8 மணி நேரம் வேலை பார்க்க முடியல? சைனாக்காரன் வந்து ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் 18 மணி நேரம் வேலை பார்க்கலையா? உழைப்புல மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை அனுபவிச்ச அந்த நாடெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வல்லரசு ஆகலையா? ஹிரோஷிமா நாகசாகி வரும்போது அந்த ஜப்பான் நாடு எந்த நிலையில இருந்துச்சு? மிகப்பெரிய பொருளாதாரத்துல பின்தங்கிய நாடு, நிலை குலைஞ்சு போன நிக்க போல அவங்க உழைப்பை எப்படி கொண்டு வந்தாங்க? ஊதியத்துக்காக மட்டுமா வேலை பார்த்தாங்க? உழைப்பினோட அருமை, உழைப்பு நிச்சயம் நமக்கு ஒரு பலனை திருப்பி கொடுக்கும்ன்ற நம்பிக்கையில தானே. அந்த நம்பிக்கையை எங்க அவங்களுக்குள்ள விதைச்சுக்கிட்டாங்க. அவங்களாவே விதைச்சுக்கிட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை மாத்துனதுனால இன்னைக்கு வந்து அந்த நாடு மிகப்பெரிய வல்லரசுல ஒரு நாடா வந்து நிக்குது. அது மாதிரி வந்து உழைப்பை மட்டும் நாம முழுசா நம்பி உழைப்புக்கு ஏற்ற அந்த ஒரு வேலையை நம்ம வந்து கண்டிப்பா கையாண்டோம்னா நிச்சயம் நம்மளோட வாழ்வாதாரம் மிகப்பெரிய சிறப்பான ஒரு வாழ்வாதாரமா அமையும்ன்றதான். அதனால வந்து வருமானத்துக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, நம்மளோட கஷ்டப்பட்டு வேலை பார்த்ததுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான வழிகள்லாம் இல்லை அப்படின்னா திட்டமிடாதனால மட்டும்தான் நம்மளோட பிரச்சனைகள் நஷ்டத்தை கொடுக்குது. அதனால வந்து எல்லாத்தையும் குற்றப்படுத்தவே வேண்டாமா.